நமஸ்காரம். உங்க கல்பனா ஸ்ரீகாந்த். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடிய பெயர்ச்சிகளுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கணுமா, அல்லது வரக்கூடியது இன்னும் நல்லா இருக்கா, அல்லது எச்சரிக்கையா இருக்கணுமா அப்படின்றத பத்தி தான் நான் இந்த பதிவுல சொல்ல போறேன். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சுக்கு அப்புறம் நிறைய கிரகங்கள் மாறுது. அது சிலருக்கு ப்ளஸ், சிலருக்கு மைனஸ். உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத தெள்ளம் தெளிவாக நீங்கள் பார்த்து உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ப்ரோக்ராம் பண்ணிக்கிறதுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். ரிஷபராசி ரிஷபலக்ன அன்பர்களே, பொதுவாகவே ரிஷபம் அப்படின்னாலே சுக்ரன், சுக்ரன்னா ஜாலி. அடேங்கப்பா, உங்களுக்கு இப்பவே நல்லா தான் இருக்கு. ஆனா நிறைய பேர் சொல்றது போங்க மேடம் அப்படியே ஸ்டக்கா இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அத்தனை ஸ்டக்குமே உங்களுக்கு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப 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 நல்லா இருக்க போறீங்க. அப்ப இப்ப எப்படி இருக்கணும், நீங்க இப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை பண்ணுங்க, ஆனா ஓவரா எதுவுமே எடுத்துட்டு போகாதீங்க. ஏன்னா மார்ச் மாசத்துல வரக்கூடிய sanipeyarchi லாபஸ்தான sanipeyarchi. அப்போ அனைத்து விஷயங்களும் லாபகரமாக நீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சுக்கு அப்புறம் இருக்கும். சி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிக்ஸ்டி டு செவன்டி மார்க்ஸ் அவ்வளோதான் கொண்டு வர முடியும் நீங்க என்ன முயற்சி பண்ணாலும். சி நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் நல்ல நேரமும் நல்ல கிரகங்களும் நமக்கு கை கொடுக்கணும் இல்லையா? அந்த நேரம் வரலப்பா அப்படின்னு எல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா? அந்த சூப்பரான நேரம் அப்படின்றது உங்களுக்கு பிரமாதமா வரப்போகுது உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்ச்சுக்கு அப்புறம் பல ரூபத்துல. ஸோ அதுக்காக இப்போ இப்போ சிவனேன்னு இருக்கணுமா, இப்போ காலம் சரியில்லையா அப்படின்னா இல்லை இல்லை இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா அப்ப ரொம்ப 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 நல்லா இருக்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சி சனி பகவான் வந்து லாபஸ்தானத்துக்கு டிராவல் ஆறார். அதே மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு டிராவல் ஆக போறார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மேக்கு அப்புறம். நீங்க மொத்தமாவே பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் யாருது கேட்டாலுமே உங்களுக்கு அவ்வளவு அவ்வளோ சந்தோஷங்களை கொடுக்கும், நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு வேண்டிய ஃபவுண்டேஷன் இப்பவே நீங்க போட ஆரம்பிக்கலாம். சி ரொம்ப நல்ல காலம் பக்கத்துல வருது. இது எப்படி நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுடைய கனவு வந்து அமெரிக்காவுக்கு போகணும்னு ஒரு கனவு இருக்கு. அந்த அமெரிக்காவுக்கு போறோம், அங்க வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் தான் நம்ம இருக்க போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணுவீங்க, அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு ப்ரீ ப்ரோக்ராம் எழுதுவீங்க இல்லையா? எங்க இருக்கலாம், எந்த இடத்துக்கு போகலாம், அங்க என்ன பார்க்கணும், எது இன்ட்ரெஸ்ட், உங்களுடையது என்ன, அட்வென்ச்சர் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா, அல்லது நிறைய நீங்க பார்க்கணும் ஜாலியா இருக்கணும்னு நினைப்பீங்களா, எதை என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்றதெல்லாம் பிளான் பண்ணுவீங்க இல்லையா? அதுக்குண்டான பிளானிங் தான் உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களே. ஸோ இப்போ இருந்தே five months கழிச்சு நம்ம என்னென்ன அச்சீவ் பண்ண போறோம், ஏன்னா உங்களுக்கு ஒரு ட்ரெஷர் கிடைக்க போகுது, ஒரு புதையல் கிடைக்க போகுது. அந்த புதையலை எப்படி எடுக்கணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்க ஆர்கனைஸ் பண்றதுக்கு தான் இந்த five months நீங்க யூஸ் பண்ணிக்கணும். பெரிய நெகட்டிவ் அப்படின்றது கிடையாது இப்போ, ஆனாலும் அந்த அளவுக்கு பாசிட்டிவ் அப்படின்றதும் கிடையாது. நிறைய ரிஷபராசி அன்பர்கள் சொல்றது என்னன்னா, வீடு ஆரம்பிச்ச ஆனா இழுபறியா போயிட்டு இருக்கு, ஆசைகள் மட்டும் ஜாஸ்தி ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய ஒரு கிளைண்ட் கேட்ட மாதிரி வீடு ஆரம்பிச்சிட்டோம் மேடம், ஆனா கேட்குற இடத்துல எல்லாமே லோன் ஜாஸ்தி தான் கிடைக்குது, இது வேணும் இன்னும் கொஞ்சம் வேணும், ஓகே சார் வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா எதுவுமே ஒரு முடிவுக்கு வரவே முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன டோர் வைக்கலாம், நார்மல் டோர்னு நினைச்சோம். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த டோரை டிசைன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஆர்ட் ஒர்க் பண்ணலாமே நினைச்சோம். ஏன் தேக்கிலேயே பண்ணிட்டா என்னன்னு நினைச்சோம். இப்படி ஆசைகள் வந்து தூண்டப்படுதே ஒழிய எந்த ஒரு விஷயத்துல இது எங்க போய் நிக்கும்னே தெரியலையே. கேட்டீங்களா இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரைட்டா வழிகாட்டுறதுக்கு உங்களுக்கு சனி பகவான் பக்கத்துல வரப்போறார். ஸோ இப்போ வந்து எந்த விஷயம் எப்படி பண்ணணும் அப்படின்ற உங்களுடைய ஒரு கன்ஃபியூஷனுக்கெல்லாம் ஒரு தெளிவு வந்துடும். இப்போ ராகுனுடைய நிலை வந்து எல்லாத்தையுமே அது மல்டிப்ளை பண்ணி கொடுக்கும். ஆனா அந்த மல்டிப்ளிகேஷன் கரெக்டா ராங்கா அப்படின்றது உங்களுக்கு சொல்ல சனி பகவான் பக்கத்திலேயே இருக்காரு. அவர் பாசிட்டிவா வரப்போறார். அதே மாதிரி நம்புவீங்களான்னு தெரியாது, வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க பல மடங்கு, அதாவது உங்களுக்கு எல்லாருமே கோடீஸ்வரங்க ஆயிடுவாங்க, இதெல்லாம் தப்பான வார்த்தை. உங்களுடைய சுய ஜாதகத்துல எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குமோ, பிறப்புல நீங்க வாங்கி வந்திருக்கீங்களோ அந்த வரத்தை பாசிட்டிவா எடுத்துட்டு போறதுக்கு நெக்ஸ்ட் மார்ச்சுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க எதை பண்ணினாலும் நீங்க கொஞ்சம் நிதானிச்சு பண்ணீங்கன்னாலே போறோம். பட் எல்லாமே ப்ரொசீட் பண்ணுங்க அப்படின்னு தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெகட்டிவான விஷயத்துக்குள்ள இப்ப போகாம இருங்க. எந்த ஒரு பாயிண்ட்டுக்குமே யாருக்காவது போய் பேச போய் எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளேயே மாட்டிட வேண்டாம். Planning is very very important. ஆனால் எக்ஸிக்யூஷனுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசிச்சு பண்ணணும். அண்ட் வரக்கூடிய காலகட்டத்தை எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத பிளான் பண்ணுறது தான் நான் ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா உங்களுக்கு வந்து சனி லாபஸ்தானத்துல இருந்து உங்க ராசியவே பார்க்க போறார். சுக்ரன் தான் உங்களுடைய ராசி அதிபதி. சுக்ரன்னாலே என்ன அப்படின்னா ஜாலி, ஆசை, பிரம்மாண்டம், சௌகரியம், சந்தோஷம், உற்சாகம் அப்படின்ற வார்த்தைகள். சோ அத்தனை விஷயத்துக்கும் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல அதுக்குண்டான விஷயத்த பிளான் பண்றதோட நீங்க வச்சுக்கோங்க. எக்ஸிக்யூஷனை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணீங்கன்னாலே திங்ஸ் வந்து ரொம்ப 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 நல்லா இருக்குன்றதுல எந்த விதமான ஒரு டவுட்டும் இல்லை. அதே மாதிரி இப்ப வீடு கட்டணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ இப்ப கொஞ்சம் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கிறது ரொம்ப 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 நல்லது. என்னத்தான் உங்களுக்கு அடுத்த வருஷம் நல்லா இருந்தாலும் நாலாம் வீட்டுக்கு கேது வந்து வந்துடுறார் ஏப்ரல் மாசத்துல. அப்போ இப்ப வீடு சம்பந்தமா வாகனம் சம்பந்தமா நீங்க எதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய பில்டிங்ல நீங்க இன்னும் ரூம் கட்டணும், நீங்க மாடி எடுக்கணும் அப்படின்றத, அவுட் ஹவுஸ் எடுக்கணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வீடு சம்பந்தமான விஷயத்துல வாகனம் சம்பந்தமான விஷயத்துல அடுத்த வருஷத்தை விட இந்த வருஷம் இந்த வருஷம் நான் மீன் பண்றது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கு. ஸோ வீடு சம்பந்தமானது அவ்வளவு சூப்பர். அதே மாதிரி எதெல்லாம் நீங்க அம்மா கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தோட, அம்மானுடைய ஆசீர்வாதம் என்னைக்கும் கிடைக்கும். ஆனா அம்மா வழியில ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது வரணும் அப்படின்னா இப்போ முயற்சி எடுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பாசிட்டிவா இருக்கும். அண்ட் எந்த ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்கள் நீங்க வந்து புதுசா தொடங்கணும் வைக்கணும்னாலும் அதுக்குண்டான சிந்தனைகள் அதுக்குண்டான கால்குலேஷன்ஸ் பண்றதுக்கு ரொம்ப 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 உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்காக நீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களுடைய எஜுகேஷன் செக்டாருக்கு எந்த ஒரு செலவு பண்ணணும், அவங்களுக்கு ஒரு திருமணம் பண்ணணும் அப்படின்ற விஷயம் எல்லாம் ரொம்ப பக்கத்திலேயே இருக்கு. நிறைய பேருக்கு குழந்தைக்கு கல்யாணம் ஆகலையே அப்படின்ற கவலையெல்லாம் தூர போட்டுருங்க. பக்கத்துல இருக்க சுபகாரியம் பண்ணக்கூடிய பல விஷயங்கள். எந்த ஒரு இடத்துல கடன் கேட்டாலும் இப்பயும் கிடைக்கும், அப்பையும் கிடைக்கும். ஸோ அபிவிருத்தி அப்படின்றது பெரிய லெவல்ல உங்களுக்கு பாசிட்டிவாவே போயிட்டு இருக்கு. அண்ட் மேலும் நிறைய ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்கள் வந்து நீங்க ரொம்பவே படிக்க ஆரம்பிங்க. படிப்பு அப்படின்னா எக்ஸாம் எழுதினா மட்டும்தான் படிப்புன்ற ஒரு விஷயம் கிடையாது. நம்ம நாலேஜுக்காக படிக்கக்கூடிய விஷயங்கள். நீங்க ஒரு பிசினஸ்ல இருக்கீங்க, அது இந்த டெக்னிக் பண்ணா எப்படி இருக்கும், அந்த டெக்னிக் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்க இப்போ அனலைஸ் பண்ணி நீங்க வரக்கூடிய காலகட்டத்துல அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பண்றதுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு புத்தாண்டு பலன்கள் நாங்க சொல்லுவோம் இல்லையா, அப்ப சில வின்னிங் சீக்ரெட்ஸும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வின்னிங் சீக்ரெட்ஸையும் நீங்க நீங்க வந்து பார்த்துக்கணும். அண்ட் மேலும் ஹெல்த் அப்படின்ற விஷயத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி வயிறு சம்பந்தமான விஷயத்துலயும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். சரி, கெரியர் க்ரோத் நெக்ஸ்ட் டைமுக்கு உண்டானதை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா கவலையே பட வேண்டாம், இப்பவே முயற்சி எடுக்கலாம். ஆனா நீங்க இப்ப எடுக்கக்கூடிய முயற்சி வந்து பிரம்மாண்டமா உங்களுக்கு ஆஃப்டர் மார்ச் வந்து நல்ல லெவலுக்கு உங்களை கூட்டிட்டு போய் விட்டுரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இருக்கிற ஜாப்ல உங்களுக்கு இருக்க இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு ஜாபுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா அந்த கம்பெனி வந்து இன்னும் அவ்வளோ திருப்தியான ஒரு கம்பெனி இல்லை. It is a growing company, it is going to get developed அப்படின்றத மட்டும் அனலைஸ் பண்ணிட்டு அங்க நீங்க போய் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஜாபை அக்செப்ட் பண்ணி அங்க உள்ள வேலையில சேர்ந்துருங்க. அப்போ உங்களுடைய தாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க நீங்க இன்புட் பண்ணும்போது அந்த கம்பெனி வந்து பிரம்மாண்டமா வளரும். அதுக்குண்டான ஃபவுண்டேஷன், அதுக்குண்டான நீடு வந்து ஐடியாஸ் உங்ககிட்டே இருக்கும். அப்போ அங்க எப்படி இருக்கும்? அப்போ மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன், அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது பிரம்மாண்டமா இருக்கும். ஸோ இப்போ புரியுதா உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் என்னன்றது? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணி ஃபியூச்சர்ல என்ன வருதுன்றத அதை புரிஞ்சுக்கிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் பயங்கரமான மழை வரப்போகுது அப்படின்னு ஃபோர்காஸ்ட்ல சொல்றாங்களே, எதுக்காக? கொடை எடுத்துட்டு போங்க, இன்னைக்கு தேவையில்லாம ஷாப்பிங் போக வேண்டாம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நமக்கு அறிவுறுத்துறதுக்கும் நம்மளை வழிகாட்டுறதுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு எப்படி நீங்க ப்ரோக்ராம் பண்ணணும். உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் ஃபார் எக்ஸாம்பிள் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, பிறப்பு ஜாதகத்துல வரக்கூடிய காலகட்டத்தை அப்படி யூஸ் பண்ணிக்கணும் ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களே. ஸோ இப்படித்தான் நீங்க பேலன்ஸ் பண்ணி அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா பிரமாதமான அப்லிஃப்ட்மெண்ட் நீங்க நினைச்சதை விட, அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன பாசிட்டிவ் கொடுத்திருக்காரோ அந்த பாசிட்டிவ் எல்லாம் கூட்டிட்டு போய் விடக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு கிரகங்கள் இருக்கு. ஸோ வின் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, பிளான் பண்ணிக்கோங்க. Wish you good luck. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.